என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழா பேரூர் திமுக செயலாளர் பொறியாளர் யுவராஜ் துரை சார்பில் ஏழை எளிய மக்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் திமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக திருக்கழுக்குன்றம் பேரூர் கழகம் சார்பில் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவரும் பேரூராட்சி சேர்மனுமான பொறியாளர் யுவராஜ் துரை தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி தமிழ்மணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் தமிழ்நாட்டை எந்நிலையிலும் தலைகுனிய விடமாட்டோம் எனும் உறுதிமொழியை ஏற்றனர். தொடர்ந்து தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன் என்றும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் எனவும் நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் பணிக்கு எதிராக நிற்பேன், எந்த சூழலிலும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேரூராட்சி நிர்வாகிகள் விஜயன், அருள்மணி, வி எஸ் கோபால், சுகுமார், பழனி, சத்தியமூர்த்தி, இளங்கோ, செங்குட்டுவன், சுரேஷ், மணிவண்ணன், சரவணன், அழகிரி, ரத்தினவேல், வாசு, சுடர்வண்ணன், அரவிந்தன், அன்பு, ராஜேந்திரன், சாய் சதீஷ் உள்ளிட்டோருடன் அனைத்து அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உள்ள சதீஷ் அப்படி வச்சு கொடுத்தாரு. எல்லாம் அப்படி ரோடுக்கு வந்துடுறாங்க, எல்லாம் ரோடுக்கு வந்துடுறாங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.